வணக்கம். ஊழல் நம்ம நாட்டுல இத பத்தி பேசாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். டீ கடையில ஆரம்பிச்ச பார்லிமெண்ட் வரைக்கும் இதுதான் ஒரு முக்கியமான டாபிக். இதை எப்படிதான் ஒழிக்கிறதுன்னு ஒரு தீராத கேள்வியோட நீங்க எங்களுக்கு திங்க் ஸ்கூல் சேனல்ல வந்த ஒரு வீடியோவை அனுப்பியிருந்தீங்க. அந்த வீடியோ வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீட்டை முன்வைக்குது. ஒரு காலத்துல ஊழல்ல ஊறி போன ஒரு நாடா இருந்த சிங்கப்பூர் இன்னைக்கே உலகத்துக்கே ஒரு பாடமா நிக்குது. அந்த சிங்கப்பூர் மாடல்ல இருந்து இந்தியா கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதத்தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, நாம தொடங்குறதுக்கு முன்னாடி இப்போ நாம எந்த இடத்துல இருக்கோம்னு அந்த வீடியோ சொல்ற சில புள்ளிவிவரங்களை பார்த்துடலாம். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் வெளியிட்ட ஊழல் பட்டியல்ல நூத்தி எண்பது நாடுகள்ல இந்தியா தொண்ணூத்தி ஆறாவது இடத்துல இருக்கு.
தொண்ணூத்தி ஆறாவது இடமா?
ஆமா, அதே மாதிரி உலக நீதி திட்டத்தோட பட்டியல்ல நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள்ல எழுபத்தொன்பதாவது இடம். இந்த எண்களை பார்க்கும்போது சிங்கப்பூரோட ஒப்பிட்டா நாம இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்குன்னு தெளிவா புரியுது.
சரி, ஊழல் நிறைஞ்ச ஒரு நாட்டை மாத்தி அமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மலைய புரட்டி போடுற மாதிரி. அந்த பயணத்தை லீ குவான் you எங்கிருந்து தொடங்கினார்? மொத அடி என்னவா இருந்துச்சு?
முதல் அடி வந்து சட்டங்களை மாத்துறதுல இல்ல, மக்களோட மனநிலைய மாத்துறதுல இருந்துச்சு. அவர் வெறும் வார்த்தைகளால மட்டும் பேசல, தன்னோட செயல்கள் மூலமா ஒரு முக்கியமான செய்தியை மக்களுக்கு அனுப்புனார். இதத்தான் அந்த வீடியோ சிக்னலிங் கோட்பாடு, அதாவது சிக்னலிங் தியரின்னு சொல்லுது.
சிக்னலிங் கோட்பாடா? அது என்ன, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ரொம்ப சிம்பிள். நான் ரொம்ப நேர்மையானவன்னு யார் வேணாலும் சொல்லலாம். ஆனா அதை மக்கள் நம்பணும்னா அதை நிரூபிக்கிற மாதிரி யாராலையும் போலியா செய்ய முடியாத ஒரு செயலை செய்யணும். அதுதான் உண்மையான சிக்னல்.
ஓ, இது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. நம்ம ஊர்ல ஒரு பெரிய அமைச்சர் கான்வாய் சைரன் வச்சுக்கிட்டு டிராஃபிக்க நிறுத்திட்டு போனா நமக்கு அவர் மேல மரியாதையா வருதா, எரிச்சலா வருதா?
எரிச்சல் தான் வரும்.
அந்த சிக்னல் அதிகாரத்தை காட்டுதே தவிர மக்கள் சேவையே இல்ல. லீ குவான் you இதத்தான் தலைகீழா மாத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த வீடியோல இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. இந்தியாவுல ஒரு அரசியல்வாதியோட பவர் எதுல தெரியுது? குறைஞ்ச சம்பளம் வாங்கிக்கிட்டு எப்படி அவங்களால மட்டும் பெரிய பங்களா, சொகுசு கார்ல போக முடியுதுங்கிறதுல தான். அதுவே ஒரு தவறான சிக்னல். ஆனா லீ குவான் you கொடுத்த சிக்னல் வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அவர் பிரதமரானதும் பிரிட்டிஷார் அவருக்காக ஸ்ரீ தமாசிக்னு ஒரு பிரம்மாண்டமான பங்களாவை விட்டுட்டு போனாங்க.
ஓ, அப்ப அதுலதான் அவர் தங்கியிருப்பாரு இல்லையா?
இல்ல, அதுதான் விஷயமே. அவர் அதுல தங்க மறுத்துட்டாரு.
அப்படியா?
ஆமா, என் மக்களுக்கு கிடைக்காத ஒரு ஆடம்பரம் எனக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண வீட்டுக்கு போயிட்டார். அந்த பங்களா இன்னைக்கும் காலியா தான் இருக்கு.
வாவ்!
ஒரே ஒரு செயல் மூலமா ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னு மொத்த நாட்டுக்கும் புரிய வச்சார். அதுதான் உண்மையான சிக்னல். அந்த காலி பங்களா மாற்றம் என்னிடமிருந்து தொடங்கிறது என்பதற்கான ஒரு மௌனமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த அடையாளம்.
இத கேட்கவே உத்வேகமா இருக்கு. ஆனா தலைவர் மட்டும் நேர்மையா இருந்தா போதுமா? அவருக்கு கீழ இருக்கிற அதிகாரிகள், சிஸ்டம், சட்டத்தை மதிக்க வேண்டாமா? சட்டத்தின் மீது ஒரு பயம் இல்லைனா இந்த சிக்னலுக்கு மட்டும் என்ன அர்த்தம் இருக்கும்?
இங்கதான் அவங்களோட ரெண்டாவது உத்தி வருதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். அடுத்தது சட்டத்தின் மீது ஒரு அசைக்க முடியாத பயத்தை உருவாக்குவது. இது அவங்க தடுப்பு கோட்பாடு, அதாவது டிட்டரன்ஸ் தியரின்னு சொல்றாங்க. இதன் அடிப்படை ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது தண்டனை எவ்வளவு கடுமையா இருக்குங்கிறத விட தப்பு செஞ்சா நிச்சயம் மாட்டிக்குவோம், தண்டனை உண்டுங்கிற உறுதி தான் முக்கியம்.
ம், இது சரியா புரியலையே, கொஞ்சம் விளக்க முடியுமா?
அந்த வீடியோல சொல்ற உதாரணத்தையே சொல்றேன். ஒரு கொலை குற்றத்துக்கு தூக்கு தண்டனை இருக்குன்னு வைங்க. ஆனா மாட்டிக்கிறதுக்கு ஒரு பர்சன்ட் தான் வாய்ப்புன்னா யாரும் பயப்பட மாட்டாங்க.
ம்.
ஆனா அதே குற்றத்துக்கு ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை, ஆனா மாட்டுறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வாய்ப்பு இருக்குன்னா எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த தண்டனையின் நிச்சயத்தன்மை தான், அதாவது சர்டனிட்டி ஆஃப் பனிஷ்மெண்ட் ரொம்ப முக்கியம். கடுமை, அதாவது சிவியாரிட்டி அல்ல.
ஓ, இப்போ புரியுது. அப்போ இந்தியாவுல இந்த நிச்சயத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு? அந்த வீடியோ சிபிஐ, அமலாக்கத்துறை, அதாவது இடி பத்தி என்ன சொல்லுது?
இந்தியாவுல இந்த அமைப்புகள் கூண்டு கிளிகள் மாதிரி செயல்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதா அந்த வீடியோ சுட்டி காட்டுது. உதாரணத்துக்கு ஊழல் தடுப்பு சட்டத்தோட பிரிவு பதினேழு ஏ படி ஒரு அரசு ஊழியரை விசாரிக்கணும்னா கூட அரசாங்கத்துக்கிட்ட முன்னனுமதி வாங்கணும்.
அப்படியா? அதுவே ஒரு பெரிய தடை மாதிரி தான்.
ஆமா. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் எதிர்க்கட்சியை சேர்ந்தவங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தையும் அது காட்டுது. இது இந்த அமைப்புகள் சுதந்திரமா செயல்படுதா இல்ல ஆளுங்கட்சியோட கட்டுப்பாட்டுல இருக்கான்ற ஒரு கேள்வியை எழுப்புது.
அப்போ சிங்கப்பூர்ல எப்படி? அங்க புலனாய்வு அமைப்பு எப்படி செயல்படுது?
அங்கதான் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. சிங்கப்பூரோட ஊழல் தடுப்பு பிரிவு, அதாவது C P I B, Corrupt Practices Investigation Bureau, நேரடியா பிரதமர்கிட்ட தான் ரிப்போர்ட் பண்ணும்.
ஓ.
ஒருவேளை பிரதமர் ஒருத்தரை விசாரிக்க அனுமதி மறுத்தா அந்த அமைப்புக்கு நேரா ஜனாதிபதி கிட்ட போய் அனுமதி கேட்க அதிகாரம் இருக்கு.
அப்படியா?
ஆமா. ஒரு துப்புரவு தொழிலாளியா இருக்கட்டும், இல்ல ஒரு கேபினெட் அமைச்சரா இருக்கட்டும், யார் மேல சந்தேகம் வந்தாலும் வாரண்ட் இல்லாம, நீதிபதி உத்தரவு இல்லாம உடனே கைது செய்ய அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
அவ்ளோ பவர் இருக்கா?
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சுதந்திரமான அமைப்பு அது.
சரி, இதோட விளைவுகளை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம்ம அமலாக்கத்துறை கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூறு வழக்குகளை பதிவு செஞ்சிருக்கு. நீங்க யூகிச்சு பாருங்க, அதுல எத்தனை வழக்குகள்ல தீர்ப்பு வந்திருக்கும்னு.
ஆறாயிரத்தி நானூறு வழக்குகள்யா?
ம் ஒரு ஒரு ஐநூறு இருக்குமா?
வெறும் ஐம்பத்தாறு.
என்னது, ஆறாயிரத்தி நானூறுக்கு வெறும் ஐம்பத்தாறு தானா?
இது வெறும் புள்ளி விவரம் இல்ல, இந்த சிஸ்டம் சரியா வேலை செய்யலைங்கிறதுக்கான மிக தெளிவான ஆதாரம்.
ஆமா, இது ஒரு சதவீதத்துக்கும் குறைவு. வழக்குகள் இருபது முப்பது வருஷம் எடுத்தடிக்குது.
நம்பவே முடியல. அப்படின்னா உங்க மேல இடி வழக்கு வந்தா நீங்க தண்டிக்கப்படாம தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கும் மேல இருக்கு. இது எப்படி ஒரு பயத்தை உருவாக்கும்? கரெக்ட். இதுக்கு நேர் மாறா சிங்கப்பூர்ல எப்படி இருக்குன்னு பாப்போம். அங்கதான் ஆச்சரியமே இருக்கு. சிங்கப்பூர்ல சிபிஐபியோட தண்டனை விகிதம், அதாவது கன்விக்ஷன் ரேட், தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்.
என்னது, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமா?
ஆமா. வழக்குகள் பொதுவா பன்னெண்டு மாசத்துக்குள்ள முடிஞ்சிரும். அங்க நீங்க ஊழல் செஞ்சு மாட்டிட்டா அதே வருஷத்துல ஜெயிலுக்கு போறதுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
இந்த ஒரு விஷயம் போதும் ஊழல் செய்ய நினைக்கிறவன் மனசுல பயம் வர்றதுக்கு.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தண்டனை விகிதமா? இது கேக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா இது ஒரு விதத்துல ஆபத்தாகவும் தெரியுதே. நிரபராதிகள் தண்டிக்கப்பட வாய்ப்பு இல்லையா? இந்த அமைப்பு தவறாக பயன்படுத்தப்படாம இருக்கிறது எப்படி உறுதி செய்யறாங்க?
நல்ல கேள்வி. அந்த வீடியோ இதுக்குள்ள ஆழமா போகல. ஆனா அங்க இன்னொரு முக்கியமான சட்டம் இருக்கு. ஒருத்தரோட வருமானத்துக்கு அதிகமா சொத்து இருந்தா அந்த சொத்து எப்படி வந்துச்சுன்னு அவர்தான் நிரூபிக்கணும்.
ஓ, பர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவங்க மேலயா?
ஆமா, நிரூபிக்க முடியலேன்னா அவர் ஊழல் செஞ்சதா சட்டம் எடுத்துக்கும். இது சட்ட நடைமுறையையே தலைகீழா மாத்துது. இது தனிநபர் சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு விவாதங்கள் இருந்தாலும் ஊழலை ஒழிக்க இது ஒரு கடுமையான ஆனா பயனுள்ள கருவியா பயன்பட்டிருக்கு.
சரி, இப்போ மூணாவது உத்திக்கு வருவோம். இது கொஞ்சம் சர்ச்சைக்குரியதா இருக்கும்னு நினைக்கிறேன். அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அதிக சம்பளம் கொடுக்கறது. நீங்க வேர்க்கடலை கொடுத்தா குரங்குகளை தான் வேலைக்கு எடுக்க முடியும்னு அந்த வீடியோ சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, இது மேலோட்டமா பார்க்கும்போது தவறா தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான தர்க்கம் இருக்கு. சிங்கப்பூர்ல ஒரு அமைச்சரோட சம்பளத்தை எப்படி முடிவு பண்றாங்க தெரியுமா? நாட்டிலேயே அதிகமா சம்பாதிக்கிற முதல் ஆயிரம் பேரோட, அதாவது டாப் வக்கீல்கள், சர்ஜன்கள், சிஇஓக்கள், இவங்களோட சராசரி சம்பளத்தை எடுத்துக்குவாங்க.
ஏன் அப்படி? எதுக்கு அந்த ஒப்பீடு?
ஏன்னா ஒரு திறமையான நபர் அரசாங்க வேலைக்கு வராம பிரைவேட் செக்டாருக்கு போயிருந்தா அவரால அந்த அளவு சம்பாதிச்சிருக்க முடியும். அந்த திறமைய நாட்டுக்காக பயன்படுத்தும் போது அவருக்கு நியாயமான ஊதியம் கொடுக்கணும். உதாரணமா அந்த டாப் தௌசண்ட் பேரோட சராசரி வருமானம் ஒன்னு புள்ளி எட்டு மூணு மில்லியன் டாலர்னா, இது பொது சேவைங்கிறதால அதுல நாற்பது பர்சன்ட் பொது சேவை தள்ளுபடி செஞ்சுட்டு மீதி அறுபது பர்சன்ட், அதாவது சுமார் ஒன்னு புள்ளி ஒரு மில்லியன் டாலர் சம்பளமா கொடுப்பாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்திய மதிப்புல இது சுமார் ஏழு கோடி ரூபாய். வருஷத்துக்கு ஏழு கோடி ரூபாய் சம்பளமா?
ஆமா.
நம்ம மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டுல இது பெரிய பிரச்சனையாகாதா? எங்க வரி பணத்துல தலைவர்கள் இவ்வளவு ஆடம்பரமா வாழ்றாங்களான்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? இது எப்படி அவங்க நியாயப்படுத்துனாங்க?
கேள்வி. லீ குவான் you இதுக்கு தெளிவான பதில் சொன்னார். நீங்க ஒரு திறமையான நேர்மையான அமைச்சருக்கு நல்ல சம்பளம் கொடுக்கலைன்னா நீங்க நேர்மையற்ற திறமையில்லாத ஒருத்தருக்கு குறைஞ்ச சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். அவர் அந்த சம்பளத்தை விட பல மடங்கு அதிகமா ஊழல் மூலமா சம்பாதிப்பார். எது நாட்டுக்கு நல்லதுன்னு கேட்டார்.
ஓ, லாஜிக்கலா இருக்கு.
அதிக சம்பளம் கொடுத்து திறமையை ஈர்க்கிறது ஊழல் மூலமா நாடு இழக்க போற ஆயிரக்கணக்கான கோடிகளை மிச்சப்படுத்துங்கிறது தான் அவங்களோட வாதம். உண்மையில சிங்கப்பூர் பிரதமர் தான் உலகையே அதிக சம்பளம் வாங்குற அரசு தலைவர்.
இந்த தர்க்கத்தை இந்திய சூழல்ல பொருத்தி பார்த்தா எப்படி இருக்கும்? இங்க இருக்கிற கணக்கு என்ன சொல்லுது?
இங்க கணக்கு தமாகியில தலைகீழா இருக்கு. அந்த வீடியோ சொல்றபடி இந்தியாவுல ஒரு எலெக்ஷன்ல ஜெயிக்க அதிகாரப்பூர்வமற்ற செலவு பத்து கோடியிலிருந்து ஐம்பது கோடி வரைக்கும் ஆகுது.
ஐம்பது கோடி ரூபாயா?
ஆமா. ஆனா ஒரு எம்பியோட ஐந்து வருஷ அதிகாரப்பூர்வ சம்பளம் வெறும் ஒன்னுல இருந்து ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் தான். இந்த சிஸ்டத்துல ஒருத்தர் நேர்மையா இருக்கிறது கணித ரீதியா சாத்தியமே இல்லைன்னு அந்த வீடியோ அடிச்சு சொல்லுது.
இது ஒரு முக்கியமான வாதத்தை எழுப்புது.
அரசியல்வாதிகளுக்கு இலவச பங்களா, காரு, கரண்ட், விமான டிக்கெட்டுன்னு ஏகப்பட்ட சலுகைகள் இருக்கே, அது போதாதா?
அதுதான் விஷயமே. அந்த வீடியோ இதை ரொம்ப அழகா சொல்லுது. இந்த சலுகைகள் அவங்கள வாழ்க்கை முறையில் பணக்காரர், மூலதனத்தில் ஏழை, அதாவது life style rich, capital poor ஆக்குது.
ஓ.
அதாவது அவங்க வாழ்க்கை தரம் நல்லா இருக்கலாம், ஆனா கையில காசு இருக்காது.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. அப்படியென்றால் நம்முடைய அமைப்பு நேர்மையாக இருக்க நினைப்பவர்களை கூட அரசியல் தேவைகளுக்காக பணம் திரட்ட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளுகிறது. இது தனிநபரின் நேர்மையை பற்றிய பிரச்சனை என்பதை விட அமைப்பின் வடிவமைப்பு பிழை, அதாவது சிஸ்டம் டிசைன் ஃப்ளா என்று அந்த வீடியோ சொல்கிறதா?
டிக்கெட்டையோ வச்சு ஒரு அரசியல்வாதியால தன்னோட தேர்தல் கடனை அடைக்க முடியாது.
ஹம்.
தொண்டர்களுக்கு செலவு செய்ய முடியாது. அரசியலுக்கு ரொக்க பணம் தேவை. அந்த பணத்துக்காக அவங்க ஊழல் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க.
அப்போ சிங்கப்பூர் இந்த பிரச்சனையை எப்படி சரி செஞ்சாங்க?
அவங்க பிரச்சனையோட ஆணி வேரையே பிடிச்சாங்க. அதாவது உள்ளீட்டை சரி செஞ்சா வெளியீடு சரியாகும். இங்க உள்ளீடுங்கிறது தேர்தல் செலவு.
சரி.
சிங்கப்பூர்ல ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளருக்கு நாலு டாலர்ல இருந்து அஞ்சு டாலர் வரைக்கும் தான் சட்டப்படி செலவு பண்ண முடியும். ஒரு தொகுதியில முப்பதாயிரம் வாக்காளர்கள் இருந்தா அதிகபட்ச செலவே ஒன்றரை லட்சம் டாலர் தான்.
அவ்வளவுதானா?
ஆமா, ஒட்டுற ஒவ்வொரு போஸ்டர், குடுக்கிற ஒவ்வொரு நோட்டீஸ் கூட கணக்குல வரும். ஒரு டாலர் அதிகமா செலவு பண்ணாலும் பதவி போயிடும்.
ஆனா இங்கேயோ தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கும்போதே கோடிக்கணக்குல பணம் புழங்குறத நாம பாக்குறோம்.
இதுதான் வித்தியாசம். சிங்கப்பூர்ல தேர்தல் செலவு ரொம்ப குறைவா இருக்கிறதால ஐம்பது கோடி ரூபாய் இல்லாத ஒரு நேர்மையான திறமையான ஆள் கூட எலெக்ஷன்ல நிக்க முடியும். உள்ளீட்டை கட்டுப்படுத்துறதால ஊழல் செய்ய வேண்டிய அவசியமும் குறையுது.
ஆஹா, நாம பார்த்த இந்த மூன்று உத்திகளையும் சுருக்கமா சொன்னா அது நிர்வாகத்தோட மூன்று முக்கிய விதிகளா அமையுது.
ஆமா, அந்த வீடியோ சொல்ற அந்த மூன்று விட்டு கொடுக்க முடியாத நிர்வாக விதிகள் இருக்கு. ஒன்னு, நேர்மையின் விலை, அதாவது பிரைஸ் ஆஃப் இன்டெகிரிட்டி. திறமையானவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுங்க, இல்லைன்னா அவங்க அதை குறுக்கு வழியில சம்பாதிப்பாங்க.
சரி.
ரெண்டு, தடுப்பின் சக்தி, அதாவது பவர் ஆஃப் டிட்டரன்ஸ். தண்டனை கடுமையா இருக்கிறத விட தப்பு செஞ்சா நிச்சயம் மாட்டிக்குவோங்கிற பயம்தான் ஊழலை தடுக்கும். அந்த தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் நிச்சயத்தன்மை.
ம்.
மூணு, முதலீட்டின் மீதான வருவாய், அதாவது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். உள்ளீட்ட, அதாவது தேர்தல் செலவுகளை சரி செஞ்சாதான் வெளியீடு, அதாவது ஆட்சி சரியா இருக்கும். ஐம்பது கோடி செலவு பண்ணி ஜெயிக்கிறவர் எப்படி நேர்மையா இருப்பாருன்னு நாம எதிர்பார்க்க முடியும்?
இது எல்லாமே கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடு, இந்தியா ஒரு பெரிய பன்முகத்தன்மை கொண்ட நாடு. அதனால இதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு வாதம் எப்போதுமே வைக்கப்படுமே.
அந்த வாதத்தையும் வீடியோ குறிப்பிடுது. ஆனா அதுக்கு ஒரு நல்ல பதிலடியும் கொடுக்குது. சீனாவோட தலைவர் டெங் சியோபிங் சிங்கப்பூரை பார்த்து தான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு சீனாவை ஒரு பொருளாதார சக்தியா மாத்தினார்.
ஓ, அப்படியா?
ஆமா, சீனா இந்தியாவை விட பெரிய நாடு. அவரால சிங்கப்பூர் கிட்ட இருந்து கத்துக்க முடியும்னா நம்மால ஏன் முடியாதுன்னு ஒரு கேள்வியோட அந்த வீடியோ முடியுது. இந்த முழு அலசலும் உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டு செல்லுது. இந்த வீடியோல நாம பார்த்த தீர்வுகள் எல்லாமே ரொம்ப வேகமான, உறுதியான, சில நேரங்கள்ல ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள். சிபிஐபிக்கு வாரண்ட் இல்லாம கைது செய்யற அதிகாரம், சொத்துக்கு கணக்கு காட்டலைன்னா குற்றவாளியா கருதுறதுன்னு எல்லாமே அதிகாரத்தை ஒரு இடத்துல குவிக்குது. எனவே நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி இதுதான். ஊழலை வேகமா ஒழிக்கிறதுக்காக அதிகாரிகளுக்கு அதிகப்படியான சக்தி கொடுக்கறதுக்கும் தனிநபர் சுதந்திரத்தையும் சட்ட நடைமுறைகளும் பாதுகாக்கிறதுக்கும் நடுவுல சரியான சமநிலையை நம்ம எப்படி ஏற்படுத்துறது? இந்தியாவை போன்ற ஒரு பெரிய பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயகம் இந்த சவாலை எப்படி எதிர்கொள்வது?